ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஸ்டாக் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் அதெல்லாம் நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். எல்லாமே பீஸ் ரேட்டு தான். நான் நிறைய வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், இதுலேயுமே நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் நான் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து அகல் விளக்கு. இது மாட விளக்குன்னு சொல்லுவோம்ல, இது ரொம்ப குட்டியாக இருக்கும். கார்த்திகை தீபம் வர்றதுனால நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க. ஸோ அதனால இந்த பீசஸை நான் வந்து காட்டுறேன். இது வந்து நல்ல ஒரு பிரான்ஸ் மெட்டல் தான். 1 இன்ச்சு தான் இருக்கும். டயா வந்து உங்களுக்கு 1 இன்ச்சு தான் வரும். நீங்கள் குட்டியாக வந்து வாசலில் ஏற்றுறதுக்குலாம் நல்லாயிருக்கும். நீங்கள் பாலிஷ் போட்டோ இல்லை வாஷ் பண்ணிட்டோ கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப கருப்பாக இருந்தது, இப்போ எவ்வளவோ பெட்டராக இருக்குது. ஸோ ஒரு தடவை வாஷ் பண்ணோன்னா இந்த கலர் வந்திருக்கு. நீங்கள் ரெகுலராக வாஷ் பண்ணிங்கனாலே கலர் நல்லா கொடுத்துரும். அடுத்ததாக இது ஒரு ஆயில் பாட்டு தான். ஒரு குட்டியாக ஒரு நம்ம தோசைக்கெலாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு மினியேச்சர் பாட்டாகவும் யூஸ் பண்ணலாம். இல்லை தோசைக்கு என்ன எடுத்து ஊற்றுவலாம் அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பிரான்ஸு, நல்லா சாலிடாகவே இருக்கும். அதோட கெப்பாசிட்டி ஒரு 75 ml அந்த மாதிரி பிடிக்கும். அடுத்தது கிளி விளக்கு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது தான். இது ஒரு 5 கிளி வச்ச மாதிரி இருக்கும் இந்த விளக்கு. இது வந்து விஷ்ணு லேம்ப் தான். இதுவுமே பிரான்ஸ் ஐட்டம். இது அன்யூஸ்டு பீஸ், பார்த்தாலே தெரியும் கண்டிஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சாலிடான பீஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது அன்யூஸ்டுன்றதுனால நம்ம தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 2 அகல் விளக்கு தான். இது ஒரு பிரான்ஸ் பீஸு. இதில் நிறைய பீசஸ் வந்து இருக்குது. வேணுன்றவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். பிரான்ஸுன்றதுனால நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இதோட டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் 1.5 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். குட்டியாக நம்ம வாசல்லாம் ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செட்டிநாடு வீட்டிலலாம் பாத்திரம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மிச்ச தகரம் இருக்கும்ல, பித்தளை தகரம். ஸோ அதில் வந்து பண்ணது தான் இந்த விளக்கு. ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். பட் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. இது அகல் விளக்காக யூஸ் பண்ணது தான், யூஸ்டு ஒன் தான். பட் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. இது நார்மல் வெயிட் வந்து வந்துடும். கீழே வந்து நீங்கள் பிளேட் வச்சுட்டு குட்டி குட்டி பிளேட் வச்சுட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம். அடுத்து இதுவுமே கீழே வந்து ஸ்டாண்ட் வச்ச மாதிரி ஒரு விளக்கு தான், அகல் விளக்கு மாதிரி தான் இருக்கும். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், 1 இன்ச்சு 1.2 இன்ச் அந்த மாதிரி தான் உங்களுக்கு டயா வந்து வரும். குட்டியாக இருக்கிறதுனால நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் கார்த்திகை தீபம் அன்னைக்கு வாசலில் விளக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். அதுவுமே பிரான்ஸ் பீஸ் தான். அடுத்து இது வந்து அன்னபூர்ணி சிலை. இதுவுமே பிரான்ஸில் தான் இருக்கும். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது இது வந்து முருகன் சிலை தான். திருவாச்சி வந்து நம்ம கலட்டி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். திருவாச்சி வந்து கலட்டி வாஷ் பண்ணிட்டு திருப்பி வந்து நம்ம மாட்டி வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதிலே ஃபிட் பண்ணி இல்லை, வெல்டு வச்ச மாதிரி அந்த மாதிரி இல்லை. ஸோ நீங்கள் கலட்டிட்டு யூஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம்.
முருகரோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். இது பிரான்ஸுன்றதுனால உங்களுக்கு நல்ல வெயிட் வந்து இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் வந்து ஒரு குட்டி ஸ்டூலு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த விளக்கு தான் வைக்க முடியும். அந்த விளக்கு ஒரு 2 இன்ச்சு வேணால் டயா இருக்கும். ஸோ அந்த மாதிரி குட்டி விளக்கு வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது சாமி வைக்கிறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிரான்ஸுன்றதுனால நல்ல உங்களுக்கு லைஃப் வந்து வரும், நல்ல வெயிட்டாகவும் இருக்கும் பீஸு. அடுத்து அகர்பத்தி ஸ்டாண்டு தான். அதுவுமே 1.5 இன்ச் அந்த மாதிரி தான் ஹைட் வந்து இருக்கும். ரெகுலராக நம்ம பூஜை ரூமில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாசலில் நீங்கள் துளசி மாடெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பிரான்ஸில் வந்து படி தான். ஃபுல்லாக வந்து கார்விங் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது படி. சாலிடாக இருக்கும் உங்களுக்கு பிரான்ஸுன்றதுனால. அன்யூஸ்டு ஐட்டமும் கூட நல்ல வெயிட் வந்து இருக்குது. அடுத்தது கப்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா டீ கப்பாக யூஸ் பண்ணலாம். இல்லை ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு, இல்லை டேபிளில் அலங்காரம் பண்ணுறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பிளான்டராக யூஸ் பண்ணிக்கலாம். பிளான்டரானா ஒரு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு தான் ஹைட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு 200 ml வந்து உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டின்னு இருக்கிறதுனால நீங்கள் சூடான ஐட்டம் சர்வ் பண்ணுறதுக்கு, பாயாசம் அந்த மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். ஒரு 3 பீஸ் ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி. பட் நடுவில் இருக்கிறது கொஞ்சம் அகலமாக இருக்குது. இதோட செட்டு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அது மட்டும் கொஞ்சம் அகலமாக இருக்குது, அது உள்ளே வந்து போகாது. இந்த சின்னதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம்ஸ் வரைக்கும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஒரு 100 ml கிட்ட தண்ணி வந்து பிடிக்கும். எவ்வளோ அதுக்கு தக்கன நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹைட்டு டயா நான் மென்ஷன் பண்ணிடுறேன், அது கொஞ்சம் ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஐயோ ரொம்பவே நல்லா இருக்குது அந்த பீஸில். ரொம்பவே திக்கான மெட்டீரியல், உங்களுக்கு நெளிஞ்சு வளைஞ்சு அந்த மாதிரிலாம் போகாது. நல்லா சாலிடாகவே இருக்கும் உங்களுக்கு பீஸு. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் தான். ஒரு 200 ml கிட்ட வந்து உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஒரு 150லேருந்து 200 ml. உங்களுக்கு ஹைட்டும் டயாவும் மென்ஷன் பண்ணால் உங்களுக்கு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு 3 பீஸு. அடுத்தது காமிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் வந்து ஒரு கிளாஸ் தான். இது வரி வரியாக இருக்கிறனால இது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது பிரான்ஸுன்றதுனால. நீங்கள் ரெகுலராக தண்ணி குடிக்கவோ இல்லை டீ காஃபி இல்லை பூஜா ஐட்டமாக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து இது ஒரு யூனிக் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரான்ஸ் கிளாஸ் தான். இது எனக்கு வந்து ஒரு பிளேட்டு அதோட செட்டாக வந்தது. அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது நல்லா சாலிடாகவே இருக்குது. கீழே வந்து பாதம் வச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து ரெகுலர் யூஸுக்கு குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ ரெகுலர் யூஸுக்கு டீ காஃபிக்கோ இல்லை தண்ணிக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் தான். இது ஒரு 200 ml 250 ml வரைக்கும் பிடிக்கும். நீங்கள் என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது இது ஒரு விபூதி வந்து குங்குமம் இல்லை விபூதி வந்து போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு பீஸ் தான். இது வந்து பிரான்ஸ் பீஸு. உங்களுக்கு நல்லா திக்காகவே இருக்குது. இது அன்யூஸ்டு பீஸும் கூட. நீங்கள் ரெகுலராக பூஜை ஐட்டமாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்ட் சைஸில் வந்து இருக்கும். இது அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு விபூதி ஹோல்டர் தான்.
இது அந்த கோவில்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, நல்லா பெரிய சைஸாக இருக்கும். முன்னாடி காமிச்சது ஒரு குட்டி சைஸு, நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அடுத்ததாக இது ரொம்பவே வெயிட்டாக இருக்குது. ஒரு பிரான்ஸில் வந்து காது உருளி, குட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஸ்டோர் பண்ணணும், எண்ணெயோ இல்லை ஏதாவது கொஞ்சமாக எடுத்து வைக்கணும், காய் அந்த மாதிரி மிஞ்சிருச்சு கொஞ்சமாக எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 200 ml உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். அடுத்தது இது ஒரு சந்தன கும்பா தான். இந்த மாவிளக்கெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் லீப் பேட்டர்னில் வந்து இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக அந்த எட்ஜஸ் எல்லாம் அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா வந்து ஒரு மாடர்னாக நமக்கு வந்து சாரி டிசைனாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து மாவிளக்கெல்லாம் போட்டு குட்டியாக எடுத்து வைக்கணும்னா எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதுவுமே ஒரு பிராஸில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூல் தான். நீங்கள் விளக்கு வைக்கிறதுக்கோ இல்லை சாமி சின்ன ஒரு கொஞ்சம் பெரிய சைஸில் சாமி வைக்கிறதுக்கோ கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இது ஒரு பொட்டு தட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மூடியும் கூட. இது ஒரு ஓரளவு கொஞ்சம் பெரிய சைஸ். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் காமிச்சிருப்பேன், ரொம்ப சின்ன சைஸ் இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸ், ஒரு 4 இன்ச் டயா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் ஐட்டமுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது பவுல் காமிச்சிருந்தேன். அது வந்து ஒரு பேசின் டைப்பு. அது நல்லாவே திக்காக இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல். அது பிராஸ் தான், பட் கண்டிஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. அன்யூஸ்டு பீஸும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை மெட்டலில் இருக்கக்கூடிய ஒரு பவுல் தான். குட்டியாக தான் இருக்கும். முறின்றதுனால கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் வரும். நீங்கள் ரெகுலராக வந்து சைட் டிஷ் வைக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது எடுத்து வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லை கொஞ்சமாக தாளித்து ஊற்றணும் அப்படின்னா கூட நீங்கள் அடுப்பில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது ஒரு பிரான்ஸ் பிளேட்டு தான். நல்ல வெயிட்டான ஒரு மெட்டல், 1 kg பக்கம் வந்து வெயிட் வந்து இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வெயிட்டெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 இன்ச் கிட்ட வந்து டயா இருக்கும். இது நல்ல ஒரு சாலிடான பீஸ்ன்றதுனால நீங்கள் ரெகுலராக சாப்பாடு குட்டியாக வந்து டிஃபன் பிளேட்டாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும், குட்டியாக இருக்கிறதுனால. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காய் கொத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம காயெல்லாம் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். டேபிளில் வச்சா சூப்பராக இருக்கும். அதுவுமே பிரான்ஸ் ஐட்டம் தான், டின்னுமே இருக்குது. அடுத்தது நல்லா ஸ்டோரேஜ் கண்டெய்னர் காமிக்கிற ஒரு 4-5 பீஸ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் வரைக்கும் தண்ணி வந்து பிடிக்கும். ஒரு 400 வரிசையாக காமிக்கிற 1/2 லிட்ரு. அப்புறம் வந்து பெரிய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். அடுத்தடுத்த பீஸ் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு டின்னு ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாமே அன்யூஸ்டு பீஸும் கூட. ஒன்று மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க, பட் அதில் லைட்டாக அங்கங்கே டின்னு போயிருக்கு. மற்றபடி டின்னு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் சூடான ஐட்டம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். உங்களுக்கு கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள் தூக்கு தான். ஒரு குட்டி சைஸு இருக்குல்ல, குட்டி சைஸுன்னு சொல்லலாம். ஒரு 1/2 லிட்டர்லேருந்து ஒரு 600 ml அந்த மாதிரி தான் தண்ணி வந்து உங்களுக்கு பிடிக்கும். டின்னு நல்லாவே இருக்குது. ரொம்ப கருப்பாக இருந்தது, வாஷ் பண்ணி இந்த கலர் வந்திருக்கு. ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணால் நல்ல கலர் வந்து கொடுத்துரும். இது வந்து கிடச்சதுலேயே இதுதான் குட்டி சைஸ் எனக்கு கிடச்சதுலேயே. ஸோ அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஆப்பிள் தூக்குனால ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பார்க்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கீ பாட்டு தான். இது வந்து அந்த கூஜா டைப்பில் வந்து மேலே வந்து மூடியில் வந்து குமிழ் வச்ச மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அவங்க ஃபிட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியே வந்ததான் எனக்கு கிளியராக தெரியல. இது பிரான்ஸ் ஐட்டம்னால ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இதோட கெப்பாசிட்டி வந்து 1 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். நீங்கள் தாராளமாக எண்ணெயோ நெய்யோ எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு குமிழ் மூடி கண்டெய்னர் தான். இது வந்து வெளி மூடி டப்பா. இது வந்து கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1.2 லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி 1 கிலோ நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது யூஸ்டு ஒன் தான், டின் வந்து போயிருக்கு. நீங்கள் சூடான ஐட்டம் இல்லாமல் அரிசி பருப்பு அந்த மாதிரி குட்டியாக சுகர் அந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தது ஒரு ஆயில் கண்டெய்னர் தான். இதுவுமே நீங்கள் எண்ணெயோ இல்லை நெய்யோ எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது 1.5 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். சொம்பு டைப்பில் இருக்கனால நீங்கள் நல்லாவே வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற முடியும். டின்னுமே நல்லா இருக்குது. யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது ஒரு குட்டியாக ஒரு சொம்பு, ஒரு பொங்கல் பானை மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குட்டியாக ஏதாவது சூடு பண்ணுறோம், இல்லை ஏதாவது கொஞ்சமாக சாதம் வைக்கிறோம்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட கெப்பாசிட்டி 1 லிட்டர் தான் பிடிக்கும் உங்களுக்கு தண்ணி. டின்னு நல்லாவே இருக்குது. இது அன்யூஸ்டு பீஸும் கூட, பிராஸ் ஐட்டம் தான். அடுத்ததாக 2 கம்பி விளக்கு காமிச்சிருக்கேன். ரெண்டுமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களுக்கு தூரமாக வச்சு பார்க்குறப்ப ஹைட்டில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது, வீடியோவில் பார்த்தாலுமே தெரியாது. பட் நேரில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஒரு இன்ச்சு அந்த மாதிரி ஹைட் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ரெண்டுமே சேர்த்து 2 கிலோ இருக்குது வெயிட்டு. உங்களுக்கு 16-17 இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஹைட்டு கிளியராக வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். கொஞ்சம் தனித்தனியாக வைக்கிறப்போ ஹைட்டு வந்து மேட்ச் ஆகிறதுனால நான் 2 பீஸை சேர்த்து காமிச்சிருக்கேன். ஏன்னா தனித்தனியாக தான் கிடச்சிது, நான் ரெண்டையும் சேர்த்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்ததாக டிஃபன் பாக்ஸ் தான். ஒரு 3 அடுக்கு இருக்கக்கூடிய ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸ்னு சொல்லலாம். எல்லாமே பெருசு பெருசாக கிடைக்கும். பட் இது வந்து குட்டியாக இருந்ததுனால நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஒரு 3 அடுக்கு இருக்கிறதுனால ஒன்றில் காய், கூட்டு, சாதம், குழம்பு அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். தனித்தனியாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ரெகுலர் யூஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும் சைஸ் வந்து. ஒரு ஆளுக்கு சாப்பாடு வச்சுட்டு தாராளமாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். டின்னுமே ரொம்ப நல்லா இருக்குது. இது அன்யூஸ்டு பீஸும் கூட. அந்த ஸ்பூன் வராமல் நட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து சூப்பராகவே செட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா புட்டு குடம் தான். ஆக்சுவலாக இது கீழே இருக்கிற பாட்டுமே மேலே இருக்கிற பாட்டுமே தனித்தனியாக எடுத்து அவங்க ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கீழே இருக்கிறதும் ரொம்பவே வெயிட்டாக இருக்குது. அந்த சொம்பு கீழே இருக்க பேஸ் எப்போவுமே வெயிட்டாக இருக்கணும். ஸோ நல்லாவே வெயிட்டாக இருக்குது. இது பிரான்ஸ் பீஸுன்றதுனால நல்ல வெயிட் இருக்குது. உங்களுக்கு கெப்பாசிட்டி, சொம்போட கெப்பாசிட்டி வந்து 1 லிட்டர் 1.25 லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கும். இது வேறு இதில் மேட்ச் பண்ணாலும் பக்காவாக அதுக்கு மேட்ச் ஆகிருக்கு. சூப்பராகவே இருக்குது. உள்ள சில்லு இல்லை. அடுத்ததாக பிரான்ஸில் வந்து ஒரு குட்டி உருளி தான். 1.5 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். யூஸ்டு வந்தால் பட் கண்டிஷன் நல்லா இருக்குது. இது சீல் இருந்திருக்கு. அந்த சீலோட எழுத்து வந்து அழிஞ்சிருக்கு.
நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நான் கிளியர் பிக்கும் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன். கெப்பாசிட்டின்றதுனால நீங்கள் பாயசமோ இல்லை குழம்போ எதுனாலும் நீங்கள் குக் பண்ணிக்கலாம். ரசம் வைக்கணும்னாலும் வச்சுட்டு நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றி வைக்கிறது பெட்டர். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மரக்கா. இது வந்து நம்ம நெல் அந்த மாதிரி அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணது. நீங்கள் கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சோப்பீஸாக வச்சுக்கலாம், இல்லை பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக கும்பா தான். இது நிறைய வீட்டில் இருந்தது. ஸோ இது வந்து 1 லிட்டர் 1.25 லிட்டர் பிடிக்கும். ஒரு நார்மல் சைஸ் கும்பா தான் இருக்கும் உங்களுக்கு. இது நல்ல ஒரு ஓல்டு பீஸு. உங்களுக்கு சவுண்டு செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு முறி பிளேட்டு. உங்களுக்கு டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. அன்யூஸ்டு ஐட்டமும் கூட. ஸோ கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்தது இது ஒரு சாதம் வடிக்கக்கூடிய ஒரு பிளேட் தான். இது ஒரு பிரான்ஸ் பிளேட்டு, நல்லா சாலிடாகவே இருக்குது உங்களுக்கு. இதுவும் அன்யூஸ்டு பீஸு, கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது குடம். இது வந்து ஒரு பெரிய சைஸ் குடம்னு சொல்லலாம். ஒரு 7-8 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். 2 kg wait வந்து இருக்குது. ஹேண்ட்மேடு பீஸும் கூட ரொம்பவே திக்காக யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் குடம் குட்டியாக வந்து கவுண்டர் டாப்பில் வந்து வைக்கணும்னா இந்த மாதிரி குடம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது ஒரு ஹேண்ட்மேடில் ஒரு பிராஸில் ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். டின்னும் ரொம்பவே நல்லா இருக்குது. இது அன்யூஸ்டு பீஸுன்றதுனால நீங்கள் ரெகுலராக ஏதாவது சூடான ஐட்டம் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சனில் ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 kg அந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். டின்னு நல்லா இருக்கனால நான் சொன்ன மாதிரி சூடான ஐட்டம் எடுத்துகிட்டு போகிறத கூட யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்த ரெண்டு உங்களுக்கு கெட்டில் தான் காமிச்சிருக்கேன். டீ கெட்டில் தான். டிசைன் பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரொம்ப பழசு. ஆக்சுவலாக வந்து இதில் வந்து பிராஸில் மேலே வந்து சில்வர் கோட் பண்ணியிருந்துருக்காங்க. அந்த சில்வர் வந்து போயிடுச்சு. பட் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கெட்டிலோட டிசைன் பார்த்தாலே தெரியும், அந்தளவுக்கு சூப்பர் பீஸு. கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர்லேருந்து 1.25 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு அலாவுதீன் கூஜா மாதிரி தேய்ச்சா பூதம் வருன்ற எஃபெக்டில் வந்து இருக்குது. இதுவுமே ஒரு டீ கெட்டில் தான். கீழே வந்து நல்லா ரவுண்டாக கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு அதுக்கு ஒரு லிட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட கெப்பாசிட்டி ஒரு 750 ml கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டீ, பால் அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே சில்வர் கோட்டடாக இருந்தது. சில்வர் எல்லாம் போயிடுச்சு, பிராஸில் உங்களுக்கு இருக்குது. அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp பண்ணுங்க. டீட்டெயிலாம் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வர பாய்.